மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமையோடு நிகழ இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மூன்று ராசிக்காரர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் அப்படிங்கிறத பற்றியும், சிறப்பான யோக பலன்களை பெறப்போகும் அந்த மூன்று ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்காரு. இந்த சனி பெயர்ச்சியில் சிறப்பான மிக சிறப்பான யோக பலன்கள், அதாவது பணம், புகழ், வீடு, மனயோகம், அதிர்ஷ்ட தேவதை இவங்க மூணு ராசிக்காரர்கள் பக்கம் நிச்சயமாக இருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனி பெயர்ச்சி வரும் மார்ச் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்றைய நாள் பங்குனி மாத அமாவாசை, அதோடு சேர்ந்து சூரிய கிரகணமும் நிகழ இருக்கும். இந்த நாளில் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யவே கூடாது, அது மட்டும் அல்ல வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன, இந்த மாதிரி பல பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இந்த 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு, அதாவது 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் அவர் மீன ராசியில் இருக்க போகிறார் அப்படின்னும், பொதுவாக ஒரு ராசியில் அதிக காலம் இருப்பது சனி பகவான் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு சொல் வழக்கம் இருக்குது. அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகம் சனி பகவான். 12 ராசிகளில் எந்த ராசியில் சனி பெயர்ச்சி ஆனாலும் அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிப்படைய செய்யும் அப்படிங்கிறது உண்மை. நீதி, நேர்மை, தர்மம் இது எல்லாத்துக்குமே உதாரணமான கிரகம் அப்படின்னா நல்லது கெட்டது இரண்டின் தாக்கமும் அதிக அளவு இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் முடிந்த அளவு இந்த சனி பெயர்ச்சிக்கு மிக மிக முக்கியத்துவம் மக்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சிக்கு யோக பலன்கள், அதாவது பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், புகழ் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும், வீடு மனை வாங்குவதற்கான யோகம் கிடைக்க போகும் முக்கியமான மூன்று ராசிகளை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதலாவது ரிஷப ராசி. சனி பெயர்ச்சியில் யோக பலன்களை பெறும் பட்டியலில் முதலிடம் வருவது இந்த ரிஷப ராசி தான். லாபஸ்தானத்தில் சனி இடம்பெறுவதால் தொழில், உத்தியோகம், வியாபாரம் இது எல்லாத்திலுமே அபரீதமான லாபத்தை பெறுவீர்கள் அப்படிங்கிறது உண்மை. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தொழில் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை இது நாள் வரையும் சந்தித்திருந்தாலும் கூட அந்த பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவருவதற்கான அமைப்பு இந்த சனி பெயர்ச்சியில் உண்டாக போகுது அப்படின்னும், நீண்ட நாட்களாக கஷ்டத்தில் இருந்து வந்த, அதாவது மன கஷ்டத்தில் இருந்து வந்த பெண்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னும், அடகு வைத்த நகையை மீட்பதற்கான யோகமும், பணம் பெருகுவதற்கான யோகமும், வீடு மனை சொத்து வாங்குவதற்கான யோகமும் அதிகமாகவே இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னும், சொந்த வீடு வாங்கும் அமைப்பு அதிகமாகவே இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்கள் சொந்த வீட்டில் குடிபுகும் யோகத்தை சனி பெயர்ச்சியின் மூலம் கிடைக்கப்பெற்று பணம், நகை, செல்வம் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடுத்த ராசி என்னன்னு பார்த்தோன்னா மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்கு கர்ம சனி அப்படின்னு சொல்லப்படும் அந்த கர்ம சனி நிகழ இருக்கு. 10ஆம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆறாரு. இந்த சனி என்ன சனின்னு பார்த்தோன்னா கர்ம சனி. அதாவது 10ஆம் இடத்தில் வரும் சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் உள்ளார் அப்படின்னும், நெடு நாட்களாக மிதுன ராசியில் உள்ள மிருகஷீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய ஒரு காலமாகவே ஒரு நல்ல வேலை இருந்திருக்காது. தொழில் துறையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. தொழில் ஸ்தானத்தில் இப்பொழுது சனி பகவான் வர்றாரு அப்படிங்கிறதுனால அபரீதமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பலனை அந்த சனி பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுப்பார் அப்படின்னும், பண வரவு அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகிக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிலவும். அதே போல் வீடு மனை செல்வம் வாங்குவதற்கான யோகம் அதிகமாகவே கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. மூன்றாவது ராசி கடக ராசி. இந்த கடக ராசிக்கு பாக்கிய சனியாக சனி பகவான் பெயர்ச்சி ஆறாரு. கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு வந்தவர்கள் தான் இந்த கடக ராசிக்காரர்கள். இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி இந்த சனி பகவான் மூலம் நமக்கு கிடைக்க போகுது. கடக ராசிக்காரர்களுக்கு செல்வம், பணம், வருமானம், பண வரவு இது எல்லாமே பெருகி அபரீதமான யோகத்தை பெறப்போகிறார்கள் இந்த கடக ராசிக்காரர்கள். சனி பகவானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை எல்லோருமே பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.